பாதிப்பு இல்லாமல் இருந்தது. இப்போ மீண்டும் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சி முன்னோக்கி வர ஆரம்பிச்சிட்டார். அப்போ முன்னோக்கி வரும்போது என்ன பண்ணுறாரு? உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இப்போ சனி இருக்கிறார். 10ல் சனி உட்காரும்போது நம்ம என்ன சொல்கிறோம்? ஜீவன சனி, கர்ம சனி, தொழில் சனி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது முழுக்க முழுக்க எதுக்கு பாதிக்கும்னா தொழிலுக்கு தான் இது பாதிக்கும். அந்த மாதிரி சனி தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. அப்போ இந்த மிதுன ராசி வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு பொதுவாகவே அதாவது உபய ராசின்னு சொல்லுவாங்க. உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய ராசி தான் உபய ராசின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பொதுவாக வந்து காற்று ராசின்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காற்று ராசி, அதாவது நீர், நிலம், பூமி, ஆகாயம், காற்று. இந்த பஞ்சபூதத்தில் உங்கள் ராசி வந்து பார்த்தா காற்று ராசி. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி வக்கர நிவர்த்தி. இந்த 2025 வரக்கூடிய நவம்பர் மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசியில் வக்கரம் அடைஞ்சு மீன ராசியிலே வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். தமிழுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில், அதாவதுன்றது 9:15 மீன ராசியில் சனி பகவான் வந்து 332 டிகிரியில், அதாவது குருவுடைய ராசியில், மீன ராசியில் குருவுடைய நட்சத்திரத்தில், அதாவது பூருட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குரு பகவான் வந்து இந்த வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்படி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி 3வது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அதாவதுன்றது வந்து மிதுன ராசி அப்படின்னா புதனுடைய ராசி. உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். பொதுவாக இந்த புதன் பகவான் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடியது சிம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆணும் பெண்ணும் வரக்கூடியது தான் இந்த மிதுன ராசியோடைய சிம்பிள். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கட்டன்றது மிதுன ராசிக்கு இப்போ பொதுவாக பார்க்கும்போது நடக்கக்கூடியது வந்து ஜீவன சனி நடந்துட்டு இருக்குது, அதாவது தொழில் சனி நடந்துட்டு இருக்குது. ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து இந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சனியுடைய கொஞ்சம் தொல்லை இல்லாமல் இருந்தது, பாதிப்பு இல்லாமல் இருந்தது. இப்போ மீண்டும் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சி முன்னோக்கி வர ஆரம்பிச்சிட்டார். அப்போ முன்னோக்கி வரும்போது என்ன பண்ணுறாரு? உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இப்போ சனி இருக்கிறார். 10ல் சனி உட்காரும்போது நம்ம என்ன சொல்கிறோம்? ஜீவன சனி, கர்ம சனி, தொழில் சனி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது முழுக்க முழுக்க எதுக்கு பாதிக்கும்னா தொழிலுக்கு தான் இது பாதிக்கும். அந்த மாதிரி சனி தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. அப்போ இந்த மிதுன ராசி வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு பொதுவாகவே அதாவது உபய ராசின்னு சொல்லுவாங்க. உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய ராசி தான் உபய ராசின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பொதுவாக வந்து காற்று ராசின்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காற்று ராசி, அதாவது நீர், நிலம், பூமி, ஆகாயம், காற்று. இந்த பஞ்சபூதத்தில் உங்கள் ராசி வந்து பார்த்தா காற்று ராசி, சரிங்களா?
இப்படி வரக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உடல் உறுப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய ஹெல்த், உடல் உறுப்புகள் அந்த பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதாவது கை தோலுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ராசி தான் இது வந்து கட்டான்றது மிதுன ராசி. பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வந்து கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னா கைக்கு சம்மந்தப்பட்ட அடி, அதாவது விரல் காயமாகிறது, விரல் அடிப்படுறது, எலும்பு முறிவு, தசைப்பிடிப்பு, அதாவது இந்த மாதிரி தோலுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றது, ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரி வர்றது தான் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு தொந்தரவுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கை மற்றும் தோலுக்கு சம்மந்தப்பட்டவர் தான் உங்கள் ராசிக்கு அதிகமாக கொடுப்பாரு. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடியவர் வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம். ஏன்னா அடுத்தது சனி வக்கரம் ஆகிற வரைக்கும் இந்த கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறையா கொஞ்சம் சிக்கலெல்லாம் கொடுத்துட்டு இருப்பார். பொதுவாக சனி பகவான் எடுத்துக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது 19 வருஷம் திசா இருப்பு கொண்டவர், அதே மாதிரி 2 ராசிக்கு அதிபதி, மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அதிபதி. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரிட்டாதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துக்கும் அதிபதி சனி பகவான். பொதுவாகவே சனி பகவானுடைய காரத்துவம் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாமியார், முறை பையன், முறை பொண்ணு, அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கட்டான்றது இன்னைக்கு அண்ணன், அக்கா, அது போக பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு அதாவதுன்றது வந்து மறுதாரம். இந்த இவங்க தான் இன்னைக்கு சனியுடைய காரத்துவம். அப்போ சனியுடைய உறவுகள் சொல்கிறது இவங்க தான் வச்சுக்கோங்களேன். மாமியார், அடுத்தது முறை பொண்ணு, முறை பையன், அடுத்தது அண்ணன், அக்கா, அதாவது கரெக்டாக நான் சொல்கிற மாதிரி மறுதாரம். மறுதாரம்னா ரெண்டாம் தாரம். இவங்க எல்லாமே சனி தான். சரிங்களா? இப்போ சூரியன்னா தந்தைன்னு சொல்கிறோம், சந்திரன்னா அம்மான்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து இந்த உறவுகளெல்லாம் எந்த அடிப்படையில் வருதுன்னா சனி தான். இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எல்லாமே இப்போ எப்படி இருக்குன்னா, நான் சொன்ன மாதிரி இவங்களுக்கு எல்லாமே இந்த டைம் எல்லாம் கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல், அதாவது தேவையில்லாத கடன், தேவையில்லாத தொழில் சார்ந்த பிரச்சனைகள் வரும்னு சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு சனி 10ல் இருக்கிறார் இல்லையா? அப்போ தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக நம்ம விரலுக்கு தகுந்த வீக்கத்தை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பாதிப்பு இல்லை. இளரத்தம் சூடாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, ஒரு சிலர்லாம் கொஞ்சம் ரொம்ப டீப்பாக இறங்கி லோன் போட்டு தொழில் பெருசுபடுத்துறது, சீட்டு எடுத்து ஒரு விஷயத்தை பண்ணுறது, பேங்குக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், டாக்குமெண்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு இப்பயே சீக்கிரம் வளர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பாதகமான நேரமாக தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து என்னென்னா என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்றதை முதல்ல நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டோம்னா அதாவது கண்டிப்பாக நம்ம நல்லா இருக்கலாம். சரிங்களா? அதாவது பழமொழி சொல்லுவாங்க, காய்ச்ச மரம் தான் கல்லடி படும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி பார்த்தா இன்னைக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லா சாதிக்கிறவங்களுக்கு தான் இப்போ சொல்லடி பட்டுக்கிட்டு இருக்குது. யார் பார்த்தாலும் உங்களுக்கு என்னப்பா நல்லா போகிறீங்க, நல்லா வராங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எல்லாருடைய கண் பார்வை உங்கள் மேலே தான் படும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களால் மற்றவங்க நல்லா இருக்கலாம், ஆனால் மற்றவங்களால் உங்களுக்கு ஒரு புரோஜனம் கூட கிடையாது. அதாவது ஒரு ரூபா கூட ஆதாயம் கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஓடி போய் உதவி செய்வீங்க. அதே சமயத்தில் வந்து இப்போ உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய தொழில் சனியாக இருக்குது இல்லைங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதாவது இப்போ தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் பொறுத்து பண்ணுங்க. ஏன்னா இப்போ வேண்டாம். ஏன்னா தொழில் வந்து ஆல்ரெடி இருக்கிறது நீங்கள் சரி பண்ணிட்டு போகிற வழி பாருங்கள். ஒரு வண்டி கூட இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுக்கலாமா, மாற்றலாமா, புதுப்பிக்கலாமான்னா தயவு செய்து வேண்டாம். இருக்கிறதையே வச்சு நீங்கள் சரி பண்ணி ஓட்ட கற்றுக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, அதாவது ஆரம்பத்தில் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் போக போக நமக்கு எப்படி இருக்கும்னா, அவசரப்பட்டுட்டோமோ, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளார தோணும். சரிங்களா? ஏன்னா மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாருன்னா சாதிக்க பிறந்தவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. அது உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது குருவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில தான் இருக்கிறார். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஃபேவரான விஷயம்தான். சரிங்களா? ஆனால் இந்த சனி வச்சு மட்டும்தான் இந்த பலன் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால் பார்த்துட்டிங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. பொதுவாகவே அதாவது ஒரு மனிதனுக்கு சனி பிடிச்சவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தா, மேச ராசிக்கு இன்னைக்கு விரைய சனி, மிதுன ராசிக்கு தொழில் சனி, சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி, கன்னி ராசிக்கு கண்டக சனி, தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, கும்ப ராசிக்கு பாத சனி, மீன ராசிக்கு வந்து ஜென்ம சனி. இப்போ இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது எந்த கடவுளை வழிபட்டால் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழுமலையான், சனீஸ்வரனை, ரெண்டாவது ஆஞ்சநேயரை. பொதுவாக இவங்களெல்லாம் வழிபட்டால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது கொஞ்சம் தலப்பா கூட போகும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ தொழிலுக்கு மட்டும்தான் இந்த சனி வக்கர நிவர்த்தி வந்து உங்களுக்கு பாதிக்குமா தவிர, ஏன்னா வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைஞ்சு முன்னோக்கி வரார். அப்போ முன்னோக்கி வரும்போது என்ன பண்ணுறாரு, இயல்பு நிலையில வந்து உட்காந்துட்டார். இயல்பு நிலையிலனா ஒரு சராசரி முன்னாடி வர ஆரம்பிச்சிட்டார். அப்போ வரும்போது பார்த்தா உங்களுக்கு 10ல் சனி இருக்கிறதுனால பதவி கூட பறி போகும்ட்டான். சிலருக்கெல்லாம் பதவியில் சிரமத்தை கொடுக்கறது, அதாவது அது வேலையை அதுவே போகிறது, இல்லை நாமளாக வேலையை விடுற மாதிரி, இல்லை வேலை செஞ்சு ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லை. அது போக நீங்கள் கஷ்டப்பட்டு முதலாளி மற்றவங்களை காப்பாற்றி விட்டுருவீங்க. ஆனால் நீங்கள் அந்த ஆரம்பிக்கிற இடத்துலையே உட்காந்துக்குவீங்க. நிறைய பார்த்தா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ தொழில் சனியாக இருக்கிறதுனால இந்த மோட்டார் வகையில் மோட்டார் வாகன தொழில் செஞ்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நஷ்டப்பட்டு வெளியில் வந்திருப்பீங்க.
ஒன்று கொடுத்துட்டு வந்திருப்பீங்க, இல்லை வச்சுக்கிட்டு என்னடா பண்ணுறது, இது ஒரு பிராண்டு மாதிரி வச்சுருக்கிறோமே, இதுதான் நமக்கு அங்கீகாரம், இது விட்டுட்டு வெளியில் வந்தால் நமக்கு மதிப்பு போயிடுமே அப்படின்னு நினச்சி ஒன்றுமே அதனால் பிடிச்சிட்டு சிரமப்படுறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு மோட்டார் தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ரியல் எஸ்டேட்டு, இன்றைக்கி காயின் பிஸ்னஸ், இந்த மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ், இந்த மாதிரி வந்து கூட்டு தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி என்ன நம்பி ஒருத்தருக்கு கண்டிப்பாக ஒரு வார்த்தை விட்டுட்டீங்க அப்படின்னா அது அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் கட்டுற அளவுக்கெல்லாம் வந்துடும். இது போக பார்த்தா இன்னைக்கு மற்றபடி மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண தடைகள் எப்படி இருக்கும் அப்படி பார்த்தா திருமண தடைகள் விளங்கி ஓரளவுக்கு சுபகாரியம் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புண்டு. அதாவது திருமணத்துக்கோ மற்றும் புத்திர பாக்கியத்துக்கோ இது வந்து ஒரு குறை சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. முழுக்க முழுக்க தொழிலுக்கு மட்டும்தான். ஏன்னா தொழில் சனி, அதாவது ஜீவன சனின்னு நம்ம சொல்கிறோம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அது போக பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு 100% நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இப்போ உங்களுக்கு ஜீவன சனி நடக்கிறதுனால, அதாவது உங்களால் ஏதாவது என்ன முடியுமோ அது மற்றவங்களுக்கு ஒரு உதவி செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். இப்போ மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி நம்மளால மற்றவங்க நல்லா இருக்கிறாங்க, அப்போ நாம் ஏன் நல்லா இல்லை, அந்த கேள்வி தான் உங்கள் மனசில் அடிக்கடி வந்துட்டு இருக்குது. சரிங்களா? அதாவது பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணிட்டு இருந்தீங்க இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா இருந்தது. எப்பன்னா இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து இந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும். அப்போ இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு இந்த கார்த்திகை 12, அதாவது நவம்பர் 28க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி. அப்படி பார்க்கும்போது ஸ்பீடு பிரேக் இருக்கும், குண்டு குழி இருக்கும், கொஞ்சம் முன்ன பின்னதான் ரோடு கண்டிஷன் இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்து தான் சூதானமாக நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எப்படின்னா இன்னைக்கு சனி பகவான் வந்து நம்ம ராசி 10ஆம் இடமா இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த உடல் உபாதைகள், உடல் தொந்தரவுகள் அதுவும் சிலருக்கெல்லாம் கொடுப்பாரு. அதே மாதிரி அதுவும் நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். என்ன அப்படின்னா ஒரு சின்ன உதாரணம், நமக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வருதுன்னா அது சின்னதாக நீங்கள் எடுத்துக்காம அது ஒரு பெருசாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது பெரிய கஷ்டம் கூட உங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டமாக நீங்கள் சரி பண்ணிடலாம். சரிங்களா? இது சின்ன கஷ்டம் தானே அப்படின்னு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த சின்ன கஷ்டம் பெருசாக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன விஷயத்தில் நீங்கள் அந்த கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த டைம் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா சிறு குச்சி பல்லு உதகுத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது இது நல்லது. அதாவது யாராவது நமக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுவாங்களா, அது சின்ன சப்போர்ட்டாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு பெரும் உதவி அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வர்ற பிரச்சனையில் கொஞ்சம் நீங்கள் தவிச்சுக்கலாம். சரிங்களா? அதாவது சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.